Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காருப்பா. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் வந்து தமிழர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி வருத்தமாக இருக்குது. அப்படி வருத்தப்பட வேண்டாம், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பதினோரு பேரும் தமிழர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து உறுதியளிச்சிருக்கிறாரு. நானும் அதில் ஒருத்தனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி இந்த ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னு தெரில. இதுக்கெல்லாம் வந்து பாசிபிளா அப்படின்னு கேட்டாங்கன்னா பாசிபிளே கிடையாது அப்படிங்கிறது தான். சிஎஸ்கே டீம் அப்படிங்கிறது அவங்க வந்து முடிவெடுக்கிறது தான். இவங்க யாரும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதோ, யார் நல்லா விளையாடுவாங்க, தமிழர்களை மட்டும்தான் எடுத்து போட்டு விளையாடணும் அப்படின்னா எத்தனை பிளேயர்ஸ் அப்படி இருக்காங்கன்ட்டு எண்ணி கூட பார்க்க முடியல. பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லாம் எடுத்து போட்டு விளையாடணும் அப்படின்னா அத்தனை பேர் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது, இப்போ ஃபார்மில் இருக்காங்களா அப்படிங்கிறதே தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி ஓட்டு வாங்கி அப்படி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோவில்பட்டியில் பேசினப்ப இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.